அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 18 வெஃகாமை 180வது குறள். இறல் ஈனும் என்னாது வெஃகின் விறல் ஈனும் வேண்டாமை என்னும் செருக்கு. பிறர் பொருளை கவர்ந்து கொள்ள விரும்பினால் அக்கருத்து அவனுக்கு அழிவைத் தரும். பிறர் பொருளை விரும்பாமை என்னும் எண்ணம் அவனுக்கு வெற்றியை தரும். இறல் என்பது இறுதி என பொருள்படும். விறல் என்பது வெற்றி என பொருள்படும். இறல் ஈனும் என்பதற்கு பின் விளைவை எண்ணாது என்பது பொருள். ஒருவன் பிறன் பொருளை கவர நினைத்தால் அதன் பின்விளைவு தீமையை நாசத்தை விளைவிக்கும். மறுமையில் பாவத்தை தரும். வீரம் உடல் சார்ந்த வெற்றி, விறல் உள்ளம் சார்ந்த வெற்றியை குறிக்கும். பிறன் பொருளை கவராமல் இருக்க வைராகியம் வேண்டும். ஆன்ம பலம் பெருக்க வேண்டும். பயிற்சி செய்ய வேண்டும். பிறர் பொருள்களை கவரும் பொழுது பொருளுக்கு நாம் அடிமையாகின்றோம். வைராகியமாய் மற்றவர்கள் பொருளை கவராது இருந்தால் பொருள்கள் நமக்கு அடிமையாகிறது. பகை பாவம் நம்மை கீழ்ப்படுத்தும். ஆச்சாரத்தால் அறிவு கூர்மைப்பட்டு தெளிவான சிந்தையால் பிறர் பொருளை கவராது இருப்பது என்பது வெற்றியை தரும். அதுவே நிலையான செல்வமாகும். இதனால் அவ்விருமையும் ஒருங்கு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.